ஜானகி சந்தியா சீரியலில் அதிரடியாக சீனு வந்து முடிவு எடுக்கிறாங்க. நிச்சயதார்த்தத்தில் வந்து சாருக்கு மோதிரத்தை போடலாமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க நிச்சயதார்த்த மோதிரத்தை. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவை வந்து கோவத்தில் வந்து அடிச்சிடுறாப்புல சீனு. அடிச்சுட்டு என்ன தைரியம் இருந்தால் எங்கள் அம்மாவை பார்த்து வந்து கை நீட்டி பேசுகிற லெவலுக்கு கோவப்படுவேன், இதெல்லாம் ரொம்ப மாயா தப்பு மாயா, இனிமேல் இப்படிலாம் பண்ணுற வேலை வச்சுக்காத, அப்படி நம்ம சேர்ந்து வாழ்கிறதே வந்து கேள்விக்குறியாயிடும் நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. மாடிக்கு போனோன்னே அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் அவளை வந்து மாயாவை வந்து அடிச்சுட்டு இனிமேல் இப்படிலாம் செய்ய மாட்டான்னு சொல்லி மிரட்டிட்டேம்மா அப்படின்னு சொன்னோன்னா, ஓ நம்ம பையன் வந்து இன்னும் நம்ம மேலே பாசமாக இருக்கான், இதை வச்சே வந்து இந்த மாயாவை வந்து பிரிச்சுட்டு சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான், இதான் நல்ல சந்தர்ப்பம் நம்மக்கிட்ட பையன்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நாளைக்கு நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இவ்வளோ பெரிய வந்து சிக்கலோட வந்து அவளை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எப்படிப்பா சந்தோஷமாக வாழ முடியும், நம்ம குடும்பத்தோட வந்து அமைதி எல்லாமே வந்து கெட்டு போயிடும்பா, அதனால் நீ நல்ல முடிவாக நான் ஒன்று சொல்கிறேன், பேசாமல் நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும், மாலைலாம் மாற்றிக்கங்க ரெண்டு பேரும், மாற்றிக்கிட்டு மோதிரத்தை போட சொல்லுவாங்களே அந்த சமயத்தில் நீ எதை பற்றியும் யோசிக்காமல் சாருக்கு கையில் வந்து மோதிரத்தை போட்டு விடு, அதுக்கப்புறமேட்டுக்கு சபையில் வந்து என் பையனுக்கு வந்து சாருவை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் வந்து உங்கள் நிச்சயதார்த்தத்தை வந்து நடத்தி வைக்க வேண்டியது, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு, ஏன் நல்லா யோசித்து முடிவு எடுத்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து வருத்தத்தில் வந்து என்ன பேசுகிறதுன்னு சோகமாக இருக்கிறப்ப வந்து யாருக்கிட்டேயும் அடி வாங்கினது எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு வந்து நிச்சயதார்த்த வேலையெல்லாம் வந்து கதிர்லேருந்து தனா எல்லோரும் முன்மரமாக பண்ணிகிட்ருக்காங்க. ரகுராம் வந்து எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து சேர் போட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டு மாயா வந்து சீனுக்கு மாலை போட்டு விட சொல்கிறாங்க. சீனு வந்து மாயாவுக்கு மாலையை மாற்றி விட்றாங்க. மாற்றி முடித்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் வந்து மோதிரத்தை மாற்றி விடுமா அப்படின்னு ஜானகி வந்து சொன்னோன்னே, சீனு என்னப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. கையில் மோதிரத்தை பார்த்துட்டு சாருவை பார்க்குறாங்க, மாயாவை பார்க்குறாங்க. மாயா வந்து ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க சீனுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதோட முடிச்சிருக்காங்க.